அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, இனி வருவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள். இதோ நான் உனது வலது கையை பிடித்து தூக்கி நிறுத்துகின்றேன். இந்த உலகத்தில் என்னை விட உனக்கு உண்மையான உறவு யாருமில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பொய்யான உறவுகளை உன்னிடமிருந்து விலக்கி வைத்தேன். என் குழந்தை ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதை நான் செய்தேன். ஆனந்தமே பிரம்மம் என்பதை நீ உணர்ந்து கொள்வதற்காக செய்தேன். ஆனந்தம் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லவா வருகிறது? மன மகிழ்ச்சி எப்பொழுது வருகிறது? உனது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே வருகிறது. அதனால் உனது கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்துக் கொள்ளவே இவ்வளவு நேரமும் நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியாகவும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு, உனது சிந்தனை, நடவடிக்கைகள், பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமைகளை நீ உயர்த்தி இருக்கிறாய். இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடத்திலே சிறு சிறு குறைகள் உள்ளது. அவற்றை நீ கைவிட வேண்டும் என்பதே எனது விருப்பம். சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நீ நேசிக்க வேண்டும். முடிந்தவரை பிறருக்கு என்ன உதவி தேவைப்படுகிறதோ அந்த உதவியை அவர்களுக்கு செய். ஒழுக்கம் என்னும் அடித்தளத்தில் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாழ். ஒழுக்கம் என்பது உன் அன்பிற்கு பாத்திரமானவர்களுக்கு மட்டுமே நீ காட்டுவது கிடையாது. உன்னை சுற்றியுள்ள அனைவரிடத்திலும் நேர்மையை நீ கடைபிடிப்பதே அது. அதுவே தர்மம். அதற்கான பலன்களை பற்றியெல்லாம் நீ யோசிக்காதே. நீ செய்த தர்மத்தின் பலன் நிச்சயம் உன்னை தலைகாக்கும். எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி வெல்லுகிறானே, அவனே வாழ்க்கையிலே வெற்றி அடைவான். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல் புரிந்தால் உனக்கு நிம்மதி கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். தர்மத்தை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும். வெறுப்பு, கடுஞ்சொல் இவற்றிலிருந்து விலகி நீ நிற்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும் நேசித்து மகிழ்ந்து வாழ கற்றுக்கொள்.
எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் நிதானத்தை கடைபிடி. நான் இவற்றையெல்லாம் செய்து கொண்டு வர இந்த நல்வினைகள் கர்ம பந்தத்திலிருந்து விடுபடச் செய்து வாழ்க்கையிலே உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வழிவகைகளை செய்து கொண்டிருக்கிறேன். நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்றும் இருப்பேன் என்றும் இனிமேல் உன் வாழ்க்கையிலே பொற்காலம்தான் என்றும் நம்பிக்கையோடு நினைத்து கொண்டே இரு. அனைத்தும் இனி உனக்கு வசந்தமே. உன் அம்மாவாக உன் அப்பாவாக என்றும் இந்த வழித்துணை பாபா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.